ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா ஆட்டுக்குடல் தான் க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இது மாதிரி குடலில் வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம அந்த குடல் பையோடு இருக்கும், அதை வந்து நம்ம தனியாக கொட்டிக்கலாம். உள்ளே வந்து க்ளீன் உள்ளே வந்து நம்ம திறந்து விட்டு அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு தொடப்ப குச்சி எடுத்துக்கலாம். தொடப்ப குச்சி நல்ல குச்சியாக எடுத்துக்கோங்க, யூஸ் பண்ணுற குச்சி வேணாம், புது குச்சியாக இருந்தால் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தொடப்பத்துக்கு இந்த மாதிரி இந்த குடலுக்குள்ளே இந்த மாதிரி விட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்கோலாலேயே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையை விட்டு நம்ம கிழிச்சோனாக்கா நம்மளுக்கு ரெண்டாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிரித்து எடுத்துக்கலாம் பாருங்கள். அப்போ தான் உள்ளே இருந்து நல்லா க்ளீன் ஆகும். க்ளீன் ஆகுனா தான் அதை வந்து நம்ம சமைச்சோனாக்கா நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வராது, நல்லா அந்த போட்டியோட வாசனை வராமல் நல்லாயிருக்கும். இருக்கிறதையும் நான் இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். கத்திரிக்கோலால் கட் பண்ணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தொடப்ப குச்சியால் வேணாலும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், திருப்பி உங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். தொடப்ப குச்சியால் எப்படி க இது பண்ணுறதுன்னு க காட்டுறேன் பாருங்கள். இப்போ தொடப்ப குச்சி எடுத்து நம்ம வந்து அந்த முக்குட்டு இருக்குது பாருங்கள், அந்த குடலோட முக்குட்டு, அந்த முக்குட்டு வழியாக நம்ம இந்த மாதிரி விட்டோனாக்கா அதை வந்து திருப்பிக்கலாம். நம்ம திருப்பி எடுத்துக்கலாம் பாருங்கள். திருப்பி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம ரெண்டாக பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கிறதையும் நான் இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து நம்ம திருப்பி விட்டாச்சு பாருங்கள். அழகாக பிரிஞ்சு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்மளுக்கு உள்ளே வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிறதையும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உள்ளே வந்து அந்த கொழுப்பு மாதிரிலாம் இருக்கும், இந்த பச்சை பச்சையாக இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கையால் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ வந்து அந்த குடலை வந்து நம்ம ஒரு கட்டிங் இதை வச்சு நம்ம வந்து இந்த ஒரு கத்தியால் வந்து நான் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்ம இது மாதிரி லைட்டாக இது பண்ணாலே அது வந்து கொல கொழப்பு தன்மையாக இருக்கும் பாருங்கள். அதில் இருக்க சாணம்லாம் வெளியே வந்துடும் நம்மளுக்கு. அந்த அருகலுப்புன்னு நினைப்பாங்க இதை பார்த்தோன்னாக்கா. அதெல்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணனாக்கா நல்லா இருக்குங்க. அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. அவ்வளோ வந்து க்ளீனாக இருக்குங்க. இது இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து தடவை அளவுக்கு நம்ம அந்த தண்ணியால் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா பச்சை தண்ணியால் வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணுவோம். இப்போ நல்லா இந்த தடவை நல்லா கையால் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி அலசி ஒரு நாலஞ்சு தடவை இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். அது வந்து வாசனை இந்த ஸ்மெல் எதுவும் வராது. அதனால் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். மஞ்சத்தூளும் உப்பையும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோடய ஸ்மெல் எதுவுமே வராது அதில்.
இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாலஞ்சு தடவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றி விட்ருங்க. இது மாதிரி நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சுடு தண்ணியால் நல்லா சுடு தண்ணியால் ஒரு நாலு தடவை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை ஊற்றி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த குடலும் கழுவிட்டு வந்துடலாம். இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்படியே கூட நீங்கள் சுடு தண்ணியில் கொதிக்க விட்டு அப்படியே கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம். எனக்கு வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நான் கட் பண்ணிட்டேனாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வளர்த்துறதுக்கு உள்ளே இருக்கிற உள்ளரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து சுடு தண்ணிக்கு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க அடுப்பில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து ரெண்டு பேட்சாக பிரித்து போட்டுக்கிறேன். ஃபுல்லாகவே போட வேண்டாம். அப்புறம் வந்து ஆறிடுச்சுனாக்கா நம்மளுக்கு அது ஒட்டிக்கும், அந்த தோல் வராது. அதனால் பாதியை மட்டும் போட்டுக்கிறேன். பாதியை போட்டு தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிக்கிறேன். ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கை சூடாக இருக்கும். நம்ம வந்து அந்த ஒரு ஸ்பூனால் வச்சு நம்ம ஸ்பூனால் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த அளவுக்கு வழட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். சூடு கை சூடு பதம் பார்த்து செய்யுங்க. கை சூடாகவே நம்ம வந்து அந்த பதத்துலேயே நம்ம வந்து வழட்டி எடுத்துக்கணும். அப்புறம் ஆறிடுச்சுனாக்கா நம்மளுக்கு அந்த தோல்லாம் பிடிச்சிக்கும். அப்புறம் வந்து நம்ம கஷ்டப்படுவோம் நம்ம செய்கிறதுக்கு. அப்புறம் உடனே வராது. நம்ம இந்த மாதிரி பாருங்கள், நம்ம அந்த ஸ்பூனாலேயே லைட்டாக செஞ்சாலே அந்த தோல் நம்மளுக்கு அழகாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. பின்னாடி பக்கம் திருப்பி விட்டு அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் எடுத்துக்கிறேன். தோல் பாருங்கள், இப்படி செஞ்சாலே நம்மளுக்கு அந்த தோல்லாம் அழகாக வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன். இப்போ இருக்கிறதையும் வந்து அடுத்த பேட்ச் இந்த மாதிரி சுடு தண்ணி திருப்பியும் கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வழட்டி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வழட்டி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். அந்த குடலையும் திருப்பி அந்த குடல் பையும் இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த குடலை வந்து நம்ம தண்ணியில் வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து அது குடல் வந்து கொல கொலப்பாக இருக்கிறதுனால வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னாக்கா அது வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தாச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வந்து உப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டோன்னாக்கா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் எதுவுமே வராது. அதனால் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சு பாருங்கள், வடிகட்டி எடுத்துக்கிட்டேன்.
பாருங்கள், வடிகட்டி எடுத்துட்டேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு பாருங்கள். நம்ம கழுவி வாஷ் பண்ணி எடுத்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் நம்ம கையால் நம்ம வாஷ் பண்ணி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ரெசிபியில் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.